இப்போ மாநில சுயாட்சி தமிழ் வளர்ச்சி இதில் பார்த்தீங்கன்னா மாநில சுயாட்சி கல்வி வளர்ச்சி ஆகியவை சார்ந்த மொத்தம் பன்னிரெண்டு வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டிருந்தனர் அவற்றில் எட்டு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்ட நிறைவேற்றப்படவில்லை பன்னிரெண்டில் எட்டு நிறைவேற்றப்படவில்லை மூன்று வாக்குறுதிகள் அறவுரையாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அதாவது ஒரே ஒரு வாக்குறுதி மட்டும்தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது மாநில சுயாட்சி தமிழ் வளர்ச்சிக்காக ஈழத்தமிழ் நலன் தொடர்பாக திமுக சார்பில் நான்கு வாக்குறுதிகள் அது ஒன்று கூட நிறைவேற்றப்படவில்லை நிர்வாக சீர்திருத்தம் மற்றும் சேவை உரிமை சட்டம் நிர்வாக சீர்திருத்தம் தொடர்பாக மொத்தம் ஒன்பது வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டிருந்தனர் அவற்றில் எட்டு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை ஒரே ஒரு வாக்குறுதி அறவுரையாக ஒரு உதாரணம் நான் சொல்றேன் லோக் ஆயுக்த அமைப்பு வலுப்படுத்தப்பட்டு அமைச்சர்கள் உள்ளிட்டோர் மீதான குற்றங்கள் விரைந்து விசாரிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்படும் என்று வாக்குறுதி எண் பதினெட்டு இந்த லோக் ஆயுக்தா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கடந்த ஆட்சி காலத்தில் பண்ணாங்க இவர்கள் வந்து அதில் இரண்டரை ஆண்டு அதில் லோக் ஆயுக்தாக்கு ஒரு தலைமை கிடையாது நான் தொடர்ந்து வலியுறுத்தி அறிக்கை விட்டு அழுத்தம் கொடுத்த பிறகு தான் சமீபத்தில் மூன்று மாதத்துக்கு முன்பு தான் ஓய்வுபெற்ற நீதிபதி தலைமையில் அவர் போட்டிருக்காங்க நம்ம பேர்ஸ் போட்டிருக்காங்க ஆனால் ஒரு துரும்ப கூட எடுத்து வைக்கல ஒரு அஞ்சு மாதம் தான் இருக்குது ஆட்சி காலம் ஒரு குற்றச்சாட்டு கூட இல்லையா ஒன்று கூட இல்லையா அவங்க திமுகவுக்கும் லோக் ஆயுக்தாவுக்கும் சம்மந்தமே கிடையாது கர்நாடகாவில் எவ்வளோ வலுவாக இருக்கிறது லோக் ஆயுக்தா அங்கே கர்நாடகாவில் முதலமைச்சரே அழைக்கிறாங்க நோ லோக ஆயுக்தம் விசாரிக்கிறாங்க ஆனால் இங்கே ஏன்னா இவங்களுக்கு அதெல்லாம் வேண்டியது கிடையாது ஆனால் பேப்பரில் மட்டும் தேர்தல் அறிக்கையில் மக்களை ஏமாத்துவதற்கு நாங்கள் உங்களுக்குலாம் இதெல்லாம் செய்கிறோம் சேவை உரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்டு செயல்படுத்தப்படும் வாக்குறுதி எண் பத்தொம்பது இது எவ்வளோ ஒரு மோசடி இதெல்லாம் சேவை பெறும் உரிமை சட்டம் என்று நாங்கள் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலமாக நாங்கள் எங்களுடைய கோரிக்கை இந்தியாவில் எவ்வளோ மாநிலங்களில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது அப்படி அந்த சட்டம் இருந்தால் இப்ப உங்களுக்கு அறிவிச்சிருக்கீங்களே தேர்தலுக்கு ஆறு மாதத்திற்கு முன்பு திமுக அரசு உங்களுடன் ஸ்டாலின் எங்களுடன் ஸ்டாலின் அவர்களுடன் ஸ்டாலின் இவர்களுடன் ஸ்டாலின்லாம் தேவையில்லை ஏன்னா அந்த ஒரு சட்டம் கொண்டு வந்தாலே போதும் நீங்க சிறப்பு முகாம் நடத்தணும்னு அவசியம் கிடையாது மக்களுடைய பணத்தை ஏன் வீணாக்குறீங்க அந்த சட்டம் கொண்டு வந்திருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ரேஷன் கார்டு வேணுமா நீங்கள் விண்ணப்பம் ஆன்லைன் பதில் பதினஞ்சு நாளில் கொடுக்கணும் இதுதான் இது சிம்பிள் லா ஏ மற்ற மாநிலங்களில் இருக்கு உங்களையான கொண்டு வர முடியல எதுக்கு நீங்கள் சத்தியம் பண்ணுறீங்க கொண்டு வரவும் சத்தியம் எதுக்கு பண்ணுங்க எதுக்கு பொய் சொல்கிறீங்க ஏன் ஏன் கொண்டு வர முடியல அப்போ என்ன ஏன் நிர்வாகம் பண்ணுறீங்க சாதாரண சட்டங்கள் இதல்ல ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க சிறப்பு நீதிமன்றத்தில் அமைக்கப்படும் வாக்குறுதி இருபத்தொன்று கொண்டு வருவாங்களா கொண்டு வந்தாங்கன்னா இவங்க தான் முதல்ல இருப்பாங்க அரசு நிர்வாகத்தில் சிக்கன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அமைச்சர்களின் தேவையற்ற செலவு பயணங்கள் தவிர்க்கப்படும் வாக்குறுதி இருபத்தி நாலு அது நடக்குதா இங்கே ஏன் இப்போ முதலமைச்சர் இப்போ வெளிநாட்டுக்கு போக போகிறாரு முதலமைச்சருடைய பயணம் இப்போ நான் ஐந்தாவது பயணம் முதல்ல துபாய் போயிட்டு வந்தார் அப்புறம் சிங்கப்பூர் ஜப்பான் போனார் அப்புறம் ஸ்பெயின் இது பதினாலு நாள் போனார் அமெரிக்கா பதினேழு நாள் போனார் இந்த நான்கு பயணமும் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் கோடி வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் மெமரான் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அதில் நான் கேட்கறது மீண்டும் மீண்டும் கேட்கறது நான்கு முறை போனீங்களே முதலமைச்சர் எவ்வளோ கோடி செலவு பண்ணீங்க உங்களுக்கு பதினெட்டாயிரம் கோடி உங்களுடைய முதலீடு நடந்திருக்கிறது எவ்வளோ பேருக்கு வேலை கிடைச்சிருக்கிறது அது ரெண்டே கேள்வி தான் நான் கேட்டேன் நீங்க இங்க வெள்ளரிக்கை கூட கொடுக்க வேண்டாம் நீங்க ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லுங்க பதினெட்டாயிரம் கோடியில் எவ்வளவு முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு வந்திருக்கு கையெழுத்து